தாகம் மட்டும் எடுக்கலைன்னா சித்திரை கொடையாக இருந்தாலும் எவனும் தண்ணி குடிக்க போகிறதில்ல. தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிக்கிறோம் இல்லையா? இப்போ கோடை காலத்தில் மரங்களுக்கு தண்ணி தேவை தண்ணி தேவைன்னு நம்ம தான் கத்திக்கிட்டு இருப்போம். என்ன இந்த அருகம்புல் ஆலம்புல் ரோட்டில் கிடக்க முளைச்சி கிடக்கலாம் தண்ணி தேவையில்லை. அதுக்கு வந்து என்ன செய்யுது? அப்போ அதுக்கு தண்ணி குடிக்க எங்கே போவோம்? தரை காஞ்சி போச்சுன்னா தாக்கு பிடிக்கும் திறனை வளர்த்து கொள்ளும். சரியா? சில பேர் வந்து தண்ணியை குடிக்காமல் பொழுதும் கூட இருப்பாங்க. தண்ணி ஒரு நாளைக்கு ஆறு லிட்டரு ஏழு லிட்டரு குடிக்கணும்னு டாக்டர்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. சில பேர் தண்ணியை குடிப்பாங்காமல் இருப்பாங்க, அவங்களாம் நல்லா தான் இருப்பாங்க. அந்த ஆடு மாடுகள் மேய்க்கிறவங்களாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த ஊர் விட்டு ஊர் மாவட்டம் மாவட்டமாக போயிட்டு இருப்பாங்க. அவங்களாம் தண்ணி கேன் வாங்கிட்டுலாம் போகிறதே இல்லை, சும்மாவே போயிட்டுருப்பாங்க. அப்போ அவங்க அவங்களுக்கெல்லாம் கிட்னி ஃபெயிலியர் வராதுன்னா வர்றதில்லை. ஏன்னா உடம்பு அப்படி பழகிரும். சரியா? அது மாதிரி நம்ம வைக்கிற பயிர் இருக்குது பாருங்கள், இதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுறத விட தாகம் ஏற்படாத சூழல். அது என்னங்க தாகம் ஏற்படாத சூழல்? நிழல்லையே குந்திட்டீங்க, ஏசிலேயே இருந்தால் தண்ணி குடிப்பாங்களா அவங்க? கோடை மாதமாக இருந்தாலும் அவங்களுக்கு குளிர்ச்சியான சூழல் இருந்தால் தண்ணி குடிக்க மாட்டாங்க. அப்படி தானே மழைக்காலங்களெல்லாம் நம்ம தண்ணி குடிக்கிறதில்ல. நிறைய சொல்லிக்கிட்டே இருக்க கூடாதுங்க. சரியா? மழை காலத்துலலாம் நம்ம நிறைய தண்ணி குடிக்க மாட்டோம். கோடை காலத்தில் தண்ணி நிறைய கேட்கும். ஏன்னா வெப்பம் நிறைய நீர் வட வெளியேறதுனால. அந்த மாதிரி கோடை காலத்தில் இந்த மண்ணுக்கு, இந்த தென்னம்பிள்ளைக்கு நிறையா மண், நல்லா உலர்வான மண். இப்போ என்ன செய்யும்? சூரியன் அடிச்சது பாருங்கள், எல்லாம் லேசாக கட்டி போட்டிருந்தாலும் பாலம் பாலமாக லேசாக கோடு கோடாக வெடிக்குது பாருங்கள். இந்த பொல பொலன்னு அள்ளி போட்ட மண் ஜேசிபி வச்சு அது கூட பாலம் பாலமாக அப்படியே கோடு கோடாக கீற்று கீற்றா வெடிக்குது பாருங்கள். இதில் நம்ம என்ன செய்யணும்? நிறைய உலர்வான மண்ணை அள்ளி இந்த பக்கம் மேடை அமைச்சணும். இது வந்து வரப்பு இல்லையா? வரப்போட சரிவில் தான் தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம். இப்போ இந்த சரிவை சுற்றி உயர்வாக நல்லா உலர்வாக ஏற்கனவே அமைச்சு காட்டியிருக்கோம். அதை வரப்போட பக்கம் பள்ளமாகவும் இந்த பக்கம் உயரமாகவும் மண்ணை அணைக்கணும், நிறைய அணைக்கணும். கோடை காலங்களில் நல்லா உலர்வான மண்ணை அப்படியே வெட்டி சுற்றிரும் அணைச்சிடணும். இப்போ இப்போ இந்த பகுதியில் உலர்வான மண் இருக்கும், அது உள்ளே ஈரமே இருக்காது. சூரியன் அடிச்சதுன்னா அந்த காஞ்ச மண்ணியாக தான் மேலும் மேலும் அது உறிஞ்சலாம். அதுக்கு உள்ளே இருக்கிற இந்த வரப்பு உள்ளே இருக்கிற ஈரத்தை அது எடுக்கவே முடியாது. சரிதானே? அப்போது அந்த ஈரத்தை எடுத்துக்கிட்டு இந்த தென்னம்பிள்ளை பத்திரமா இருக்கும். சரியா? நம்ம உடம்புல தண்ணி எடுத்து போகாது, ஆனால் தாகம் எடுக்கும். ஏன்னா உடம்புல இருக்கிற நீர் அதிகமாக வெளியேறிக்கிட்டே இருக்கும். உடம்புல இருக்கிற நீர் வெளியேறாமல் இருக்கிற அளவுக்கு சூழலை உருவாக்கிட்டோம்னா தண்ணி தேவைப்படாது. அந்த மாதிரி இந்த கோடைக்கால பராமரிப்பில் மிக முக்கியமானது தண்ணி பாய்ச்சறதை விட தண்ணி தேவையில்லைங்கிற சூழலை பயிருக்கு உருவாக்கிட்டோம்னா தண்ணி தேவைப்படாது. நல்லா குளிர்ச்சியான மண், கோடையில் காற்று அடித்தா நல்ல சில்லுன்னு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நெல் பயிர் மாதிரி தென்னம்பிள்ளைக்கு தண்ணி கட்டினா தென்னம்பிள்ளை செத்துரும். அது தண்ணியை விரும்பவே இல்லை. இன்னும் குளிர்ச்சியான தரையவே விரும்புறதில்லை. வாழை, தென்னை, கம்பு, சோளம், கடலை இதெல்லாம். ஆனால் மண்ணில் ஈரம் மட்டும் இருக்கணும், நல்லா உலர்ந்த தரையை தான் விரும்புது. குளிர்ச்சியான பூமி. பூமி சுட்டுதுன்னா தான் அதுக்கு வந்து வெப்பத்தை கா தாங்க முடியாது. அதனால் குளிர்ந்த நிறைய மண் கண்டத்தை இதை சுற்றியும் உருவாக்கிட்டோம்னா, அதை கா உலர்ந்த மண்ணை போட்டோம்னா கோடையில் அந்த மண்ணுக்கும் கீழே உள்ள மண் குளிர்ச்சியாக தான் இருக்கும். அது பூமியில் இயல்பாக உள்ள வெப்பம் தான் இருக்கும். இது தரை மட்டத்தில் வச்சுருக்கோம், நம்ம வயல் மட்டத்தில் வச்சுருக்கோம் அந்த தென்னம்பிள்ளையை. அதனால் அது மாதிரி வச்சுட்டோம்னா இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படியே இல்லை தேவைப்படுதுன்னா ஒன்று ரெண்டு தடவை மட்டும் தண்ணியை விட்டால் போதும். சரியா? நெடுவிக்கலும் வச்சுருக்கோம். முப்பத்தி ரெண்டு அடி இடைவெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பதினஞ்சு ஏக்கர்லையும் வச்சுருக்கோம். சரியா? அதனால் கோடைக்கால பராமரிப்புங்கிறது நீர் தேவையை குறைக்கிறது மாதிரி வடிவமைச்சிட்டோம்னாலே போதும். சரியா? இதை புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.